கடக லக்ன அன்பர்களே, சகோதரி ஒரு நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பான். இருந்தாலுமே மூணாம் இடத்துல அங்க இருந்தா ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். கண்டிப்பா கடனோ பகையா எதிரியா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு பண பிரச்சனை இருந்திருக்கும். பிறந்ததுல இருந்து கடன் பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருப்பார். எதுவுமே ஒரு அனுகூலமா இருக்காது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த கடக லக்ன அன்பர்களே, பொதுவாக கடக லக்னம் கடக ராசி இதுலயுமே பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல இவங்க மாதிரி யாரும் அக்கறையா இருக்க முடியாது. கடக லக்னக்காரங்க நீங்க ராசி எந்த ராசியா இருக்கலாம், தயவு செய்து வந்து நீங்க எந்த ராசிலாம் இருந்துக்குங்க. ஆனா இது வந்து லக்ன பலன் கூடிய விதியை தீர்மானிக்கக்கூடிய பலன் இந்த பலன். லக்னாதிபதி ஒவ்வொரு இடத்துல இருந்தா என்னென்ன பலனை கொடுப்பார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம், சரிங்களா? உங்க லக்னாதிபதியான சந்திரபகவான் எங்க எங்கெல்லாம் இருக்காரு அதான் உங்க ராசியா வரும். கடக லக்னத்துக்கு மட்டும் ராசி எங்க இருக்கோ அங்கதான் அந்த குணத்தை கொண்டாந்து காட்டும். அப்ப எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். தயவு செய்து இது லக்னா அதிபதி ஒரு கிரகத்தை வச்சுதான் நம்ம சொல்றேன், சந்திர பகவானை வச்சு மட்டும்தான் மையப்படுத்தி தான் சொல்றேன். இன்னும் கிரகத்தை சேஞ்ச் கிரக நிறைய கிரகத்தை வச்சு சேர்க்கையை வச்சு சொன்னா இன்னும் துல்லியமா ஒரு ஒருத்தருடைய குணத்தை தீர்மானம் பண்ணலாம்.
அதனால இது ஒரு தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. இது ஆனா இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு கரெக்டா வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க இது கரெக்டா இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் நம்முடைய கிளைண்ட் நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க லக்ன பலன் கொடுங்க, உங்களுடைய விதி எங்களுடைய விதியை பத்தி கொஞ்சம் பேசுங்கன்னு சொன்னாங்க. இது உங்களுடைய விதியை பிறந்த நேரத்துல உள்ள விதியை பத்தி தான் நம்ம பேச போறோம். இப்ப கடக லக்னத்துல பிறந்தாங்கன்னா இந்த பன்னெண்டு லக்னத்திலையும் சந்திர பகவான் இருந்தா என்ன பலன், அதான் இந்த வீடியோடைய ஃபுல்லுடைய வீடியோவே. இப்ப பாருங்க, கடக லக்னக்காரங்க எப்போதுமே இது கால புருஷனுக்கு நாலாவது ராசியா வர்றதுனால கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க எப்போதுமே ஒரு தாய் மாதிரி ஒரு அன்பான குணம் இருக்குங்கிறாங்க. இவங்கள்ட்ட எப்படின்னா ஆணா இருந்தா பெண்ணுடைய குணம் இருக்குங்கிறாங்க. ஏன்னா இது பெண் ராசினால ஒரு இரக்க குணம்னு சொல்லுவாங்கல்ல. ஒண்ணும் இல்ல, கடக லக்கணம் கடக ராசிக்கார ரெண்டு பேரும் நீங்க இது லக்கணமா இருந்தாலும் ராசியா இருந்தாலும் சரி, டக்குன்னு ஒரு உதவி கேட்டீங்கன்னா இவர் எப்படியாச்சும் அவரை முன்னேற்றக்காண்டி இவர் ரொம்ப கஷ்டப்படுவார். கடக லக்கணத்தை காட்டு கேட்டு பாருங்க, அவரு நம்ம அவரை அவரை நம்ம முன்னேற்றி விடணும் அப்படின்னா இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து அவரை பெரிய ஆளாக்கி விடுவார். இதுதான் கடக லக்கணத்துடைய பொதுவான குணமே. தன்னை நம்பி வந்தவங்கள கைவிட மாட்டாருங்க கடக லக்கணக்காரங்க. யாரும் எடுத்து பார்த்துக்கோங்க, தன்னை நம்பி வந்தால க கைவிட மாட்டாங்க. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்களை மாதிரி யாரும் குடும்பத்து மேல அன்பு செலுத்தவே முடியாது. இவருக்கு எதுவுமே எனக்கு எதுவுமே எனக்கு வேணாம்னு சொல்லுவார். எனக்கு எதுவுமே வேணாம், என்னுடைய குடும்பம், என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய மனைவி, மக்கள் எல்லாம் நல்லா இருந்தா எனக்கு போதும் அப்படிங்கிற சிந்தனை தான் கடக லக்னத்துக்கிட்ட அதிகமா இருக்கு. நிறைய கற்பனை இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது தெரியுங்களா? இவங்க மாதிரி கடக லக்கணத்துக்கார மாதிரி யாரும் கற்பனை பண்ணவே முடியாது. பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டர் அன்னைக்கே நைட்லயே யோசிச்சிருவாங்க. இது இப்படிதான் இருக்கணும், இதை இப்படிதான் கொண்டு போகணும், இது இப்படிதான் பேசணும், இப்படிதான் பழகணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. கடக லக்கணம் கடக ராசி இது ரெண்டும் எடுத்து பாருங்க. நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு வெளியூர் போறது, குடும்பத்தை பத்தி வீடு இடம் பூமி சொந்தம் அமையக்கூடிய அமைப்புல நிறைய பேர் கடக லக்கணம் கடகராசி கண்டிப்பா அமையும். அமையக்கூடிய அமைப்புல நிறைய பேர் வரும் என்னைய பொறுத்தவரை. இப்ப லக்னத்திலே சந்திர பகவான் இருக்காருன்னா அவர் எப்படி படுவார்? கொஞ்சம் எல்லாத்துலயும் உணர்ச்சி வசப்படுவார். முந்திரி கொண்ட மாதிரி முந்திக்கிட்டு ஓடுவார். எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டார். இவர் என்ன மைண்டுக்கு கூட அதை மட்டும் தான் செய்வாருங்க. இந்த குணம் அப்படியே இருக்கும். இந்த கடக லக்கணத்துல சந்திர பகவான் இருந்தா இந்த குணத்தை இருக்கும். நிறைய உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் கடகராசிக்காரங்க. கடக கடக லக்கணம் கடகராசியா இருந்தா கண்டிப்பா இந்த குணத்தை குணத்தை காட்டும். யாரு பேச்சுக்கும் அடி வணங்க மாட்டாங்க. ஆயுளுக்குற நல்லா இருக்கும். நிறைய பேர் கலை ஃபீல்ட்ல நிறைய பேர் சிறந்து வரக்கூடிய அமைப்பா இருக்கு. நிறைய ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த துறையில, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது மாதிரி நிறைய விஷயத்துல பயணிக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடக லக்கணம் கடகராசிகளா இருப்பாங்க. நம்ம தைரியமா சொல்லலாம் கண்டிப்பாக. இதே லக்னாதிபதியானவர், அதாவது இந்த கடக லக்கணத்துல பிறந்தவங்க லக்னாதிபதியானவர் சூரியன் பகவான் வீட்டுல சிம்ம ராசியில இருக்காரு சந்திர பகவான்னா, இப்போ சிம்ம ராசிக்காரங்க கடக லக்கணமா இருக்கீங்க, ஆனா ராசி சிம்ம ராசியா இருக்குன்னா எப்படி இருப்பீங்க?
குடும்பத்து மேல உங்களை மாதிரி யாரும் அக்கறையே காட்ட முடியாது தெரியுங்களா? கடக லக்கணமா இருந்து சூரிய பகவான் வீட்டுல சந்திர பகவான் இருந்தால் நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், தன்மானம், தைரிய குணம், ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணம், ஒரு பிடிவாத குணம், ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்த முடிக்கிறது, யாருக்குமே அடிபணிச்சு போகக்கூடிய குணம், நேரு நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். எப்போதுமே வருமானத்தை பத்தி சிந்திப்பீங்க. கடக லக்கணத்துக்கான லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தால் சூரியன் வீட்டுல இருந்தா நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்போ இல்ல அரசு மூலம் அனுகூலமோ இல்ல குடும்பத்துல யாராச்சும் அரசாங்கங்களை வேலை பார்க்கக்கூடிய அமைப்போ இருக்கலாம். கண்டிப்பா இருக்கும், கேட்டு பாருங்க. அதே கடக லக்னத்துக்கு மூணாம் இடத்துல மூணாம் இடத்துல அதாவது புதனுடைய வீட்டுல இந்த சந்திர பகவான் போய் இருக்காருன்னு வச்சுங்களேன். இவங்க எப்போதுமே சகோதர சகோதரி ஒரு நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இருந்தாலுமே மூணாம் இடத்துல அங்க இருந்தா ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை இருக்கும்? ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது கால புருஷனுக்கு ஆறாவது வீட்டுல இருக்கிறனால கடக லக்கணத்தை பொறுத்தவரை புத அதாவது இந்த சந்திர பகவான் போய் யாரெல்லாம் கன்னி ராசியா இருக்கீங்களோ யாரெல்லாம் கன்னி ராசியா இருக்கீங்களோ அவங்க எல்லாம் பாருங்க, நீங்க கடக லக்கணமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பாருங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனை, படிப்பு கல்வி தடைகள், ஏதாச்சும் ஒரு தடை தாமதங்கள், உடல் உபாதைகள், ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு, இது மாதிரி நிறைய விஷயத்த ஆரம்பத்துல பார்த்திருப்பாங்க. கேட்டா சொல்லுவாங்களே. இல்லைன்னா சகோதர சகோதரி ஒரு மன வருத்தங்கள், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு செலவுகள், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் வந்துடும். கடக லக்கணமா இருந்து நீங்க கன்னி ராசியா இருந்தீங்கன்னா, இதே கடக லக்கணமா இருந்து நீங்க துலா ராசியா இருந்தீங்கன்னா நாலாம் இடத்துல போய் சந்திரபகவான் இருக்காருன்னா பொதுவா பாருங்க, இங்க நாலாம் இடத்துல இருந்தா நீங்க தாங்க எல்லாமே குடும்பத்தை எடுத்து பொறுப்பு எடுத்து நீங்க பாக்குறாப்புல வந்துரும். நல்லா உழைப்பாங்க. நல்லா பாருங்க, குடும்பத்து மேல இவங்க சொந்தமா வீடு அமையிறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி நிறைய ஆசையை தூண்டும் கடகலக்கணத்துக்காரங்க. ஒண்ணு மனைவி வந்த பிறகு யோகம் வரலாம், இல்ல இவங்களுக்கு வீடு வண்டி வாகனம் பூமி சார்ந்த அமையலாம். இதை பத்தியே மைண்டு சிந்தனை ஓட போகும். ஆனா குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்திருப்பாங்க. நிறைய இரும்பு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய அமைப்புனா வரலாம். நிறைய மருத்துவர்கள், இது மாதிரி குடும்பத்தை அதாவது வண்டி வாகனம் ரியல் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது பண்றக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி அமைப்புகள் நிறைய பேருக்கு வரலாம். இதே இந்த லக்னாதிபதி நான் ஃபர்ஸ்டே சொன்னல, கடக லக்கணத்துக்கு கன்னிராசியில போய் சந்திரன் தானா நிறைய கமிஷன் ஏஜென்சிலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. கேட்டு பாருங்க, நல்லா பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதை பத்தி ரொம்ப சிந்தனை வரும் கடக லக்கணத்துல பிறந்தவங்க. நீங்க துளாராசி இருந்தீங்கன்னா கண்டிப்பா கடக லக்கணமா இருந்தா இந்த எண்ணங்கள் உங்கள்கிட்ட இருக்குமா இல்லையான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதே கடக லக்கணத்துக்கு போய் சந்திர பகவான் போயிட்டு ஐந்தாம் பாவத்துல போய் இருக்காரு, விருச்சக ராசி இருக்காருன்னா கண்டிப்பா அங்க ஒரு பிரச்சனை இருக்கும். இவருக்கு உடல் உபாதை, மருத்துவ செலவு தனிச்சு ஒரு சுபகரம் பார்த்துருச்சுன்னா பெருசா பாதிப்பு இருக்காது. கடக லக்கணத்துக்கு சந்திரபகவான் போய் இங்க நீசம் அவர் ஐந்தாம் பாவத்துல. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடைகள் வரலாம். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஒரு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை கண்டிப்பா இருக்கலாம். இல்லைன்னா வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையாம ஒரு தடைகளை பார்க்கலாம்.
அதே மாதிரி பாருங்க, ஒரு மனக்குழப்பம் இருக்கலாம், ஒரு குழப்பங்கள் இருக்கலாம், ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இருக்காது. மர்ம உறுப்பு ஏதாச்சும் காது, மூக்கு, தொண்டை, மர்ம உறுப்பு இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஏன்னா அது சந்திர பகவான் அங்கே போய் நீசம் மாறலாம். ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு எடுக்காம டக்கு டக்குன்னு உங்களுடைய குணமே மாறலாம். இப்ப ஒண்ணும் இல்லை, விருச்சக ராசிக்குடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரும் கெஸ் பண்ண முடியாது தெரியுமா? ஏன் சொல்லுங்க? ஏன்னா இந்த ராசி வந்து இது மோட்ச ராசி. இது இங்க போய் சந்திர பகவான் நீசம் ஆவாரு. அவர் இவருடைய குணம் டக்குன்னு கெஸ் பண்ண முடியாது. ஆனா பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணம், குடும்பத்தை எடுத்து குழந்தை நல்லா இவங்க தான் குடும்பத்தை எடுத்து குழந்தை மாதிரி எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கேட்டு பாருங்க, குடும்பத்து மேல குழந்தை மேல அக்கறை காட்டக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் சார்ந்த மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்னுடைய பூர்வீகத்தை பத்தி தன்னுடைய ரகசியத்தை பத்தி ரொம்ப ஆய்வு பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கலாம். லக்னாதிபதி சந்திர பகவான் விருச்சக ராசி இருந்தா கண்டிப்பா இந்த இந்த ரகசியத்தை பத்தி ரொம்ப ஆய்வு பண்ணதே நீங்க தான் இருப்பீங்க. கேட்டு பாருங்க. மருத்துவர்கள் நிறைய பேர் போகலாம், ஆராய்ச்சியாளர்கள், இதெல்லாம் நிறைய பேர் இந்த கடக லக்கணமா இருந்து கண்டிப்பா விருச்சக ராசியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலைகள், இந்த நிறைய பேர் கொஞ்சம் அபயகரமான வேலையெல்லாம் இவங்க பார்ப்பாங்க. இதே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் குருவுடைய வீட்டுல இருக்காருன்னா பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, கடக லக்கணமா இருந்து குரு பகவான் போயிட்டு, அதாவது இந்த சந்திர பகவான் வந்து நீங்க தனுசு ராசியா இருக்கீங்க, கடக லக்கணத்தை பிறந்திருக்கீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் இங்க சந்திர பகவான் இருக்காருன்னா கண்டிப்பா கடனோ பகையா எதிரியா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு பண பிரச்சனை இருந்திருக்கும், பிறந்ததுல இருந்து கடன் பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எதுவுமே ஒரு அனுகூலமா இருக்காது. இல்ல திருமணத்துல எனக்கு திருமணமே நடக்கல, எனக்கு லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கா, எனக்கு திருமணத்துல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்துருக்கு, கூட்டுத்தொழில பிரச்சனை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு தடையை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கும். எடுத்து பாருங்க, கடக லக்கணத்தை பிறந்தவங்க யாருக்கு லக்னா கடக லக்கணமா இருந்து தனுசு ராசியா இருக்கீங்களோ அவங்கள்ட்ட எடுத்து பாருங்க. திருமணம் கொஞ்சம் லேட்டா நடக்கும், இல்ல மன வாழ்க்கையில ஒரு கஷ்டத்தை பார்ப்பாங்க, இல்ல நண்பர்கள்ட்ட ஒரு பழக்கத்தை ஒரு பிரச்சனை பார்ப்பாங்க, இல்ல படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையை பார்ப்பாங்க, இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரலாம், இல்ல கட்டியோ கொப்பளமோ வயிற்றுல இருக்கலாம். இது மாதிரி ஒரு சில எதிரி பகை பிரச்சனை சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பு இந்த கடகலக்கணத்தை கண்டிப்பா இருக்கலாம். அப்ப இவங்களுக்கு வர இவங்களுக்கு இந்த கடகலக்கணத்தை பிறந்தவங்க அவங்க லக்னாதிபதி அங்கே இருந்தா இது மாதிரி அமைப்பு கொடுத்துருவார். அடுத்து பாருங்க, இதே கடக லக்கணத்துக்கு பாருங்க, ஏழாம் இடத்துல போயிட்டு சந்திர பகவான், நீங்க மகர ராசியா இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், லக்னத்தை சந்திர பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. மனைவி வந்த பிறகு சூப்பர் யோகம், உங்களுடைய கணவன் வந்த பிறகு சூப்பர் யோகம். கணவன் மேல மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. சொந்த தொழில் பண்ணணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது பத்தாவது வீடு. அப்ப ஏழாம் இடத்துல இருக்கலாம் சொந்த தொழில் பண்ணணும், நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணங்கள் கடக லக்கணத்துல பிறந்தவங்க லக்னாதிபதி சந்திர பகவான் அங்க இருந்தாருன்னா கடக லக்கணமா இருந்து நீங்க மகர ராசியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த எண்ணங்கள் இருக்கும். இதே கடக லக்கணமா இருந்து நீங்க கும்ப ராசியா இருக்கீங்க, நல்லா பாருங்க, கடக ராசி கட கடக லக்கணம் வந்து கும்ப ராசியா இருக்கீங்கன்னா கண்டிப்பா லக்னாதிபதி, அதாவது இந்த எட்டாம் இடத்து உங்க லக்கணம் வந்து அங்க எட்டாம் இடமா வர்றதுனால கொஞ்சம் பாத்துக்கணும். அந்த வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், ஒரு மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், ஏதாச்சும் ஒரு தடை தாமதல் கண்டிப்பா நீங்க சந்திப்பீங்க.
ஒரு இடமாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது மாதிரி போகக்கூடிய அமைப்பு, பண பிரச்சனை, வருமான பிரச்சனை, இது மாதிரி ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். எல்லாமே ஒரு போட்டி போராட்டமா வாழ்ந்துகிட்டே வருவாங்க. எடுத்து பாருங்க, கடக லக்கணத்துல இருந்து கடக லக்கணத்துல பிறந்தவங்க கும்பராசியில கண்டிப்பா லக்னாதிபதி இருக்காருன்னா கண்டிப்பா இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு வரலாம். எந்த காரியம் எடுத்துமே சரியா இருக்கு. அப்பாவுடைய உடம்பு பிரச்சனை வரலாம், அப்பாவுக்கு அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு ஒருத்தர் மருத்துவ செலவு வரலாம், நிறைய செலவு வரலாம். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேர் கடக லக்கணத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இதே கடக லக்கணத்துக்கு போயிட்டு சந்திர பகவான், அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்க, அதாவது நீங்க மீன ராசியா இருக்கீங்கன்னா சூப்பரான யோகம். நீங்க ஒரு ஒரு தலைவரா இருப்பீங்க. ஒரு விஷயத்துல ஒரு விஷயத்துல நீங்க தலைவரா இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரலாம். ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, மருத்துவ வேலை பார்ப்பாங்க, ஒரு உயர்ந்த பதவி போவாங்க, அரசியல் தொடர்புல இருப்பாங்க, நிறைய ஆராய்ச்சியாளராக இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி தந்தை மாதிரி இவங்க குடும்ப அப்பா ஸ்தானத்துக்கு இவங்க போயிடுவாங்க. இங்க அப்பாவுடைய தொடர்பு கம்மியாயிரும். குடும்பத்தை எடுத்து எல்லாமே பொறுப்பா பார்த்துப்பாங்க. எல்லாமே ஒரு இரக்க குணம் இருக்கும், ஒரு தன்மையான குணம் இருக்கும், ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். நல்லா பாருங்க, புத்திசாலி. இவங்க என்ன படிச்சாலும் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வருவாங்க. கடகலக்கணத்துல இருந்து இல்ல நீங்க கடகலக்கணமா இருந்து தனுசு ரா மீன ராசியா இருந்தீங்கன்னா எல்லா அறிவும் உங்களுக்கு கிடைச்சிருங்க. லைஃப்ல செட்டில் ஆயிருவாங்க. இவங்க அப்பா தேடின சொத்து இவர் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா இதெல்லாம் கிடைக்கும். இதே லக்னாதிபதி கடகலக்கணத்துல பிறந்தவங்க பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் இருக்காருன்னு அதாவது சந்திர பகவான் இருக்காரு. நீங்க கடகலக்கணமா இருக்கீங்க, உங்களுடைய அதிபதி போய் பத்தாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, மே மேச ராசியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா பாருங்க, நம்ம சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். பொதுவா மேச ராசி இருக்கும் போது பாருங்க, இங்க கர்மம், தொழில் பண்ணணும், நம்ம உத்தியோகம் பண்ணணும் அப்படி எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு பிறந்தப்ப கடகலக்கணமா இருந்தா பத்தாம் இடத்துல போய் சந்திரன் இருக்காருன்னா ஏதாவது ஒரு கர்ம காரியம் குடும்பத்துல ஏதாச்சும் ஆரம்பத்துல நடந்திருக்கலாம். கொஞ்சம் பெருங்கொண்ட பணத்தை ஏதாவது ஒரு விஷயத்துல இழக்கிறாப்புல ஒரு அமைப்பு வரும். ஆனா தொழில் பண்ணக்கூடிய எண்ணங்கள் அதிகமா இருக்கும். மாமனார் மாமியார் ஒரு நிறைய உறவுகள் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கலாம். இது மாதிரி நிறைய வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இதே கடகலக்கணத்துக்கு பாருங்க, ரிஷப ராசியா இருக்கீங்க, நீங்க கடக லக்கணமா இருக்கீங்க, ரிஷப ராசி இருக்கீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு பாருங்க, இங்க பாதகதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. யார் கடக லக்கணமா இருந்தாலும் சரி, உங்களை லக்கணாதி பதினோராம் இடத்துல தான் லாபம் இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாது. இங்க எல்லாமே ஒரு தடையாகும். ஏதாச்சும் ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா திருமணத்துல ஒரு தடைகள், தாமதங்கள், திருமணத்துல ஒரு பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், ரெண்டு தாரதோஷம் இங்க வேலை செய்யப்படுற ஒரு அமைப்பு குணம் கொடுப்பார். அப்ப கடகலத்துல பிறந்தவங்க தாரதோஷத்தை பாக்குறது, பண பிரச்சனை பாக்குறது, குடும்பத்தை ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறது, எந்த காரியத்தையும் ஒரு தடைப்பட்ட போது தான் உங்களுக்கு கிடைக்கிறது. ஆனா எப்போதுமே லாபம் லாபம் வருமானம் காசு பணம் இதை பத்தி தான் உங்க எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். பாத்துக்கோங்க. கடக லக்கணத்துக்கு சந்திர பகவான் அங்கே ரிஷபராசி இருந்தா இந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன்கள் அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனா இங்க தாரதோஷம் உண்டு. இதே கடக லக்கணத்துக்கு பாருங்க, பன்னிரெண்டாம் பாவத்துல போயிட்டு இந்த சந்திர பகவான் இருக்காரு. அதாவது நீங்க மிதுன ராசி இருக்கீங்க, கடக லக்கணமா இருக்கீங்க, மிதுன ராசியா இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நீங்க மெடிக்கல் கண்டிப்பா மெடிக்கல் மருத்துவ செலவு பண்ணி தான் ஆகணும். நிறைய வெளிநாடு வெளியூர் போய் தான் ஆகணும். சில பேருக்கு பாருங்க, இந்த நர நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, கால் பிரச்சனை, ஏதாவது தோல் ஸ்கின்னு சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சில பேர் இருக்கலாம். ஒரு சில தடைகளை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நிறைய பேர் மருத்துவ கூட நிறைய பேர் ஆகலாம். நிறைய பேர் கடகலக்கணம் பன்னெண்டாம் இருக்கிறனால மருத்துவர்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள் இதெல்லாம் நான் தேடி வரக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இந்த கடகலக்கணத்துல பிறகு சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் கடகலக்கணத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். தாய் போல இருந்து குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரே லக்கணம் கடக லக்கணம் தான்.